இப்படியா பவியை ஏமாத்துவீங்க? பாவம் பவி.
பவி பாவமா?
லவ் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும் அது லவ்னு. லவ் இல்லாதவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இல்லாமல் ஒரு விஷயம் பார்த்தா அது கிரிஞ்சாக தான் தெரியும்.
ரொம்ப பயமா இருக்கும் அப்பெல்லாம்.
வயதுக்கு மீறிய ஒரு பேச்சு இருந்துச்சு. கமெண்ட் அடிச்சாங்க அப்போ, வயதுக்கு மீறி பேசுறா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பக்குவத்தை கையாளுறா. ஆனால் இவளும் ஒரு நாள் அதே பழைய குட்டி பவித்ராவும் மாறுவா. இப்போ என்னன்னா யோசிச்சு பார்த்தா பாப்பாவோட அறியாத வயதிலேயே நீங்க அவளை அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்க. அந்த குழந்தைக்கு
ஒருவேளை அப்படி இருந்தால் எப்படி வளர்க்கணுமோ அப்படிதான் நான் வந்து பவித்ராவில வந்து அந்த குழந்தைய நாங்க பார்த்தோம். சீரியல்ல நான் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் இப்போ வந்து என் பொண்ணுகிட்ட பண்ணிட்டு இருக்கேன். இருக்கேன். ஒரு நாள் கூட உனக்கு அப்பா யாருக்கும் வரல, இதை வந்து பேசிக்கிறேன்.
என் தங்கச்சி ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க?
பவித்ரா செட் விசிட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போறது வந்து அர்ஜுனோட ரூம். ஸோ அர்ஜுன் கிட்ட நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கு கேட்க வேண்டியது. ஸோ இப்போ வந்து அவரோட ரூமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி அவர்கிட்ட என்னென்ன கேள்விகள் இருக்கோ எல்லாமே கேட்டு போகலாம். ஓகேவா? ஹாய் அர்ஜுன் அண்ட் பவித்ரா, உங்க ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து பார்க்கறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கே. ஆனா உங்க ரூம்ல அவங்க என்ன பண்ணிருக்காங்க? பவித்ராக்கு என்ன வேலை?
சும்மா ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
ஸோ இதான் உங்களோட ரெஸ்டிங் அண்ட் சில்லிங் ஸ்பாட்டா செட்ல?
யா, இதுதான். எஸ்.
அர்ஜுன் யாரு ஃபர்ஸ்ட்? அர்ஜுனுக்கு என்னதான் பிரச்சனை?
அது நீங்கள் தான் கண்டுபிடிச்சு சொல்லணும்.
உங்களுக்கே தெரியல அர்ஜுன் மேல என்ன பிரச்சனை?
அர்ஜுன் நல்லவரா கெட்டவரான்னு எனக்கே அந்த டவுட் இருக்குது.
ஆ
ஸோ கமெண்ட்ஸும் அப்படி தான் வருது நம்ம பார்க்கும்போது.
ஆ ஓ, நீங்களும் பார்த்துருக்கீங்க.
ஸோ அந்த டவுட் எனக்கே இருக்குது.
ஓகே, எஸ்
ஸோ நம்ம போக போக டேரக்டரை கேட்டால் தான் நமக்கு தெரிய வரும்.
எஸ். பவித்ரா மேல நிறைய அனுதாபங்கள்லாம் வருது. பாவம் பவித்ரா, ஏன் இப்படி பண்றீங்க பவித்ராவை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலி பவித்ரா கொடுமைப்படுத்துறது அர்ஜுன் தான்.
அர்ஜுன் தான்ல?
ஆமாம், ரொம்ப பாவம் பவித்ரா, அழ வச்சுட்டே இருக்காங்க.
ஆ, கமெண்ட் செக்ஷன் பாக்குறதுக்காக இன்னொரு ஸ்பாட் நாங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். வெளியே ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் இருந்தது.
ஓகே, ஷூர்.
போலாமா?
யா ஷூர், போகலாம்.
எஸ். ஃபர்ஸ்ட் கமெண்ட் பவிக்கு, ப்ளீஸ் அழுமூஞ்சி பவியை மாத்துங்க, போல்டான பவியை காட்டுங்க.
யா, ஆக்சுவலி சம்டைம்ஸ் எனக்கு கஷ்டமாக இருக்கும், எப்பவுமே அழுக வச்சுட்டே இருக்காங்க. பட் it is needed. அவங்க சுச்சுவேஷன், பவித்ராவோட சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. So she have to.
Arjun நல்லவனா கெட்டவனா?
இல்லை, அந்த டவுட் எனக்கே இருக்குது.
உங்களுக்கே இருக்கு.
நான் நல்லவன் தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஆ
ஸோ கமெண்ட்ஸ் பார்க்கும்போது நான் ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறேன்.
ம்
பட் அதில் பார்த்தீங்கன்னா இந்த அர்ஜுனை மாற்றுங்க, இந்த அர்ஜுன் ஏன் இப்படி பண்ணுறான், பவி ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்.
ம்
ஸோ ஒருவேளை நம்ம அப்படி போர்ட்ரே ஆகிறோமோ, நெகட்டிவாக ஆகிறோமோ, அந்த ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு.
ம் ம்
பட் போக போக மாறும்னு நினைக்கிறேன்.
இப்படியா பவியை ஏமாத்துவீங்க? பாவம் பவி.
பவி ஏமாத்தலைங்க, அவங்க தான் என்ன ஏமாத்துற மாதிரி இருக்கு.
ம்
பவி தான். ஏன்னா இவங்க என்ன வரைகிற.
ஆ
லவ் இருக்கிறவங்களுக்கு அது தெரியும் அது லவ்னு. லவ் இல்லாதவங்களுக்கு ஃபீலிங்ஸ் இல்லாமல் ஒரு விஷயம் பார்த்தா அது கிரிஞ்சாக தான் தெரியும்.
ஓகேவா? அந்த பஸ்ல இருக்க அந்த ப்ரொபோசல் சீன்.
என்னை பொறுத்த வரைக்கும் இதயங்கிறது நமக்கு பிடிச்சவங்கள டக்குன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்காகவே மட்டும் துடிக்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்.
நானும் எத்தனையோ பொண்ணை பார்த்துருக்கேன். I love you சொல்ல கூட ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஓ, I love யூல சொல்லியிருக்காங்களா?
லவ்வை சொல்ல வைக்கப்படுறவன் வாழவே வைக்கப்படுறான்னு அர்த்தங்க.
பயங்கர பாஸ்.
Cute cute cute, நல்லா இருந்தது. சார், இவ்வளோ நேரம் வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசினதுல அதிகமாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டேரக்டர் தான் முடிவு வைக்கணும். எப்போ அவங்க ரெண்டு பேர் லவ் ட்ராக்லாம் நிறைய கொடுப்பீங்க?
மேக்ஸிமம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஷெட்யூலே நாங்கள் எடுத்துட்டோம். டெலிகாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஸ்டார்டிங்கில் தொடங்கும்னு நம்புகிறேன். இப்போ இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கிற ரிப்போர்ட் பிரகாரம் கொஞ்சம் காரசாரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒரு லவ் ட்ராக்கு வேணும்னு தான் நாங்கள் அவசர அவசரமாக லவ் ட்ராக்கு ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம எடுத்துக்கிட்ட போதே ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னாங்க, ஒரு அர்ஜுன் pavithra சின்ன வயசுலேருந்து பயங்கர மோதலோட தொடங்குனது. அதுக்கப்புறம் ஒரு கப்பம் சூப்பர் நட்பு, அப்படி ஒரு நட்பு பார்க்க முடியாதவங்களும் ஒரு நட்பு இருந்துச்சு. பிரியும் போது அப்படி ஒரு பிரிவு ஏற்படுத்தினோம். நாங்கள் என்ன நினச்சோன்னா திரும்பி வரும்போது கன்ஃபார்மாக அவங்க சேர்ந்துருவாங்கிறது ஆடியன்ஸ் எதிர்பார்ப்பாக இருக்கும். அதில் ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை கொடுக்கணும், எங்கடா சேராமல் போயிடுவாங்களோ அப்படின்னு ஒரு கொடுத்து சேர்த்தணுங்கிற அடிப்படையில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அது சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம், அதில் எந்த குறையும் இல்லை. இப்போ ஆடியன்ஸ் வந்து இன்னும் கூட சீக்கிரமாக வந்துருங்க, சீக்கிரமாக லவ் பண்ணுனாங்க, அதையும் கண்டிப்பாக பண்ணிடலாம், சிறப்பாக பண்ணிடலாம்.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிடலாம். ஆனா பவித்ராவுக்கு வந்து நிறைய அனுதாபங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஏன் இப்படி பண்றீங்க பவித்ராவை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அது யார் வந்து கரெக்டா கேட்டா, தட்டி கேட்டா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பவித்ராவே கேட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன வயசில் வந்து அவளை வந்து நம்ம போல்டாகவே காமிச்சிருக்கோம். வயதுக்கு மீறிய ஒரு பேச்சு இருந்துச்சு, அதை ரசித்தாங்க. அதை ரசிக்கிற மாதிரி பண்ணணும்னு நினச்சோம். சிலர் கமெண்ட் அடித்தாங்க அப்போது, வயதுக்கு மீறி பேசுகிறா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அது பற்றி கவலைப்படாமல் நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பண்ணணும். இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் அந்த தன்மை மாறிப்போச்சே அப்படிங்கிற கேள்வி வந்துட்டுருக்கு. அதுக்கெல்லாம் நான் சொல்கிற ஒரே பதில், சில நேரங்களில் வளர வளர பக்குவம் வருங்க. கொஞ்சம் பக்குவத்தை கையாளுறா. ஆனால் இவளும் ஒரு நாள் அதே பழைய குட்டி பவித்ராவை மாறுவா,
அதுதான் வேணும் எங்களுக்கு அப்படின்னு.
கண்டிப்பாக மாறும். ஏன்னா அது மாறத்தான் செய்யும். அதுக்கு நீங்கள் உள்ளே வந்து தெரிஞ்சிருக்கும், நீங்கள் ஷூட் பண்ணியிருக்கலாம். ஏன்னால் இப்போ நான் கடைசியாக ஸ்டார்ட் பண்ண சீன் அதுதான் சவால். அந்த அத்தை, அதான் அத்தைக்கும் பவிக்கும் ஃபுல் ஸ்ட்ராங்காக ஒரு சவால் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
சவுண்டுக்கு அதிகமாக தான் கேட்டுச்சு. ஓகே, அண்ட் நம்ம ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருந்தோம் இல்லையா பவிக்காக, பண்ணிடலாமா இப்போ?
ஆமாங்க, தாராளம் பண்ணிடலாங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். சிறப்பா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க இயக்குனர்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். தாடியெல்லாம் நிறையா வளர்ந்துருக்கேன்.
சொல்லுங்க சொல்லுங்க இயக்குனர்.
115 எபிசோடு கடந்து போயிருக்கு.
வெற்றிகரமா நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், நல்லா போயிட்டு இருக்கேங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ உங்களுடைய பொண்ணு குழந்தை பருவத்திலிருந்து தாண்டி குமரி பருவத்தை அடைஞ்சிட்டா.
சரி, எனக்கு அவ்வளவு பெரிய பொண்ணு வந்துட்டாங்களா?
ஆமாம். இப்போ என்னென்ன யோசிச்சு பார்த்தா, பாப்பாவோட அறியாத வயதிலேயே நீங்கள் அவளை அனாதையாக விட்டுட்டு போயிட்டீங்க.
சரி சரி,
இருந்த வரைக்கும் தாய் இல்லை, நீங்களே தாயாகவும் இருந்து அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்குனீங்க இல்லையா?
ஆமா ஆமா,
இப்போ இந்த தருணத்தில் குமரியான அந்த பருவத்தில் நீங்கள் இருந்திருந்தால் அந்த குழந்தைக்கு ஒரு தாயாகவும் தந்தையாகவும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புவீங்க?
ஓகே. ஓ, அதான் கேள்வியா?
ஆமாம், ஒரு குழந்தைக்கு இரு குழந்தை பிறந்துட்டாங்க. முதல்ல அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். எப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்க குழந்தைங்களா?
ஓகே, நன்றி நன்றி நன்றி. சிறப்பா இருக்காங்க, சிறப்பா இருக்காங்க.
ஓகே,
வாங்க அவசியம் வந்து உங்களுடைய அன்பை வாழ்த்தை கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. குட்டி பவித்ரா இப்போ வளர்ந்த பவித்ராவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்.
கொடுங்க, பார்க்கலாம்.
வணக்கம் சார்.
ஹாய்மா, ஆமா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சிறப்பா இருக்கேன். அற்புதமான ஒரு கேரக்டர். எனக்கு இவ்வளவு பெரிய மகள் இருக்கிறத நினைச்சு மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு கதைக்களம், நல்லா பண்ணுங்க. ஏன்னா வந்து அவ வந்து சின்ன வயசுல வந்து அவ்வளவு புத்தியாவும் அவ்வளவு எனர்ஜியாவும் இருந்த குழந்தை அவ. அதை கண்டிப்பா டைரக்டர் உங்ககிட்ட அப்படியே மடைமாற்றம் செய்திருப்பாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆமாம் சார்.
அவர் விடவே மாட்டாரு. அதை கிடைக்கிற வரைக்கும் ஒருத்தவங்கள்ட்ட இருந்து என்ன எடுக்கணுமோ எடுத்துருவாரு.
ஆமாம்.
என்ன பொறுத்த வரைக்கும் இயக்குனர் ஒரு கேள்வி கேட்டாரு, அற்புதமான ஒரு கேள்வி. இப்ப இருந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னா, நான் வந்து ஒரு முத முத ஒரு குழந்தை கேட்கும் போது என்னுடைய அம்மாவா என் குழந்தை வரணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா இப்ப என் குழந்தை கொடுத்துட்டு மறைஞ்சு போன என் மனைவியே மறுபடியும் எனக்கு வந்து குழந்தையா இருக்கா, எல்லாமா இருக்கிற ஒருத்தியா தான் இருக்காங்கிற ஃபீல் தான் எனக்கு. கண்டிப்பா இன்னைக்கு அந்த ஸ்கிரீன்ல நான் இருந்திருந்தேன்னா அந்த ஃபீலோட தான் நான் உங்களை வச்சிருப்பேன். ஏன்னா அம்மா உருவத்திலையும் உங்க மனைவி உருவத்திலையும் பாதி பாதியா வந்து சேர்ந்து எனக்கு ஒரு அற்புதமான ஒரு குழந்தை கிடைச்சிருக்காங்க. என் துணையா இல்லாத இடத்தையும் சரி குழந்தையா தான் உங்களை நான் பார்த்தேன். அதுதான் எனக்கு தோணுது எனக்கு.
Very nice.
Thank you. நல்லா பண்ணுங்க, என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. நல்ல வரவேற்பு இருக்கு எல்லா இடத்தையும்.
சார், பிஹைண்ட் உட்ஸ் டீம்ல இருந்து தான் வந்திருக்கோம்.
ஆஹா, எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். எப்படி போயிட்டு இருக்கு? அதாவது நிறைய சோஷியல் மீடியால பயங்கரமா கலக்கிட்டு இருக்கீங்களே, கப்புள் கோல்ஸ், ஃபாதர் கோல்ஸ்லாம் பார்க்க முடியுது.
சிறப்பா இருக்கேன். ஆமா, இது முடிஞ்ச வரைக்கும் மகிழ்ச்சியாவும் காதலோடும் வாழ்ந்துடணும் சார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. அண்ட் pavithra serial உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷல் சார்?
எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு தெரியாது, எனக்கு ஒரு பெண் குழந்தைக்கு அப்பாவா நடிக்க சொல்லும் போது மனைவி எனக்கான ஒரு வாரிசை சுமக்கும் போது அது பெண் குழந்தையா இருக்கணும்னு நாங்க அப்பெல்லாம் எங்களுக்கு ஜெண்டர் தெரியாது, ஆனால் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டே இருந்தேன்.
ஓகே.
ஒருவேளை அப்படி இருந்தால் எப்படி வளர்க்கணுமோ அப்படிதான் நான் வந்து பவித்ராவில வந்து அந்த குழந்தைய நாங்க பார்த்தோம். என் மகளை இப்படிதான் வளர்க்கணும், இப்படிதான் பேசணும், இப்படிதான் துணிச்சலா இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன்.
ஆ
ஆனா அதே மாதிரி ஒரு கேரக்டர் அமைஞ்சது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருந்துச்சு. ஒரு ஒத்திகை பார்க்கறது இருந்துச்சு என் வாழ்க்கைக்கு.
ஓகே.
ரொம்ப அதுக்கு thanks பண்ண வேண்டியது இயக்குனருக்கு தான் நிச்சயமா.
ரொம்ப நெருக்கமான ஒரு கதாபாத்திரம் இல்லையா அப்போ?
இப்ப வந்து சீரியல்ல நான் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் இப்ப வந்து என் பொண்ணுகிட்ட பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, டைரக்டர் சாருக்கு அவ பெரிய ஒரு thanks சொல்லிடலாம் கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ட் வீட்ல என்ன சார் சொன்னாங்க உங்களோட ஆக்டிங் பார்த்துட்டு பவித்ரா சீரியல்ல மேம் என்ன சொன்னாங்க?
அது அவங்க எனக்கு பாத்திருக்காங்க. அது இயக்குனர் என்ன சொன்னாருன்னு நீங்க தான் கேட்கணும் அவர்கிட்ட. அந்த கதாபாத்திரத்துக்கு எத்தனையோ பேர் இருக்கும்போது என்ன போய் தூக்கி பிடிச்சி போட்டாரு ஏன்னு கேட்டுங்க நீங்க அவர்கிட்ட.
நான் கண்டிப்பா கேக்குறேன் சார், கண்டிப்பா.
என்னன்னா அதுல வந்து ரொம்ப வழக்கமா ஒரு கேரக்டரா இல்லாம ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர். எவ்வளவு ஆசைகள் இருந்தாலும் காதல் இருந்தாலும் தண்ணீர் இருந்தாலும் அதை அப்பட்டமா வெளிப்படுத்த முடியாம மனசுக்குள்ளேயே வச்சிருக்கிற ஒரு கேரக்டர். அது ரொம்ப சிரமம். ஆனால் அதை சரியா பண்ணனா இல்லையாங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் டவுட்டா தான் இருக்கு. ஆனா பார்த்தவங்களாம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அது கொஞ்சம் திருப்தியா இருக்கு.
சூப்பரா பண்ணிருக்கீங்க கண்டிப்பா.
Thank you.
Thank you sir. And முக்கியமா இன்னொரு கேரக்டர் இருக்காரு அர்ஜுன்னு சொல்லிட்டு, அதாவது உங்க பொண்ணை வந்து ரொம்ப அழ வைக்கிறாரு. அவர்கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்களேன், என் பொண்ணை வந்து இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு வார்னிங் கொடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். கொடுத்துருவா உங்ககிட்ட?
அவர் கொஞ்சம் முகம் காமிக்க சொல்லுங்க. மாப்பிள்ளை சார் எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சார்? பொண்ணு அம்மா இல்லாம பொத்தி பொத்தி வளர்த்துருக்கோம் சார், பாத்துங்க சார்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா அவன் வந்து அம்மா பாசத்தை விட அப்பா பாசத்துல வளர்ந்த பொண்ணு. உங்களையும் அப்பா ஸ்தானத்துலதான் வச்சு பாப்பா. அதனால வேண்டி நீங்க கொஞ்சம் 1 கிலோ பாசம் கொடுத்தீங்கன்னா அவ 100 கிலோ பாசம் கொடுப்பா, அப்பேற்பட்ட பொண்ணு. அதே நேரத்துல நீங்க 1 கிலோ கோபம் கொடுத்தீங்கன்னா 1000 கிலோ கோபம் கொடுப்பா, அப்பேற்பட்ட பொண்ணும் அவ.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
அப்படிதான் வளர்த்து கொடுத்துருக்கோம் உங்கள்கிட்ட. நன்றி நன்றி இயக்குனர். அப்ப எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்தி வச்சுங்க, பொண்ணு மாப்பிள்ளை எல்லாத்தையுமே.
ஆமாம், குட்டி pavithra உங்களை பார்க்க அவளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
பிஹைண்ட் விட்டுக்கு நன்றி. ஓகே, வந்திருக்காளா? கொடுங்க அவளை.
ஆமாம், அதே போல் குட்டி அர்ஜுனும் எதிர வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே பின்னாடி வாங்க. டேய்,
ஹலோ சாமி, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஒரு நாள் கூட உனக்கு அப்பா யாருக்கும் வரல, இரு வந்து பேசிக்கிறேன்.
என் தங்கச்சி ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க?
எல்லாமே அழகா இருக்காளுங்க. அப்புறம் வந்து உன் இடத்துல இன்னொருத்தவங்க வந்திருக்காங்களே, உங்களை உன்ன மாதிரி நடிக்கிறாங்களா? சர்டிஃபிகேட் கூட
ஆ, நல்லா நடிக்கிறாங்க.
நல்லா நடிக்கிறாங்க.
சர்டிஃபிகேட் பாஸ் மாதிரி கொடுக்கலாமா சார்?
கொடுத்தலாம்.
ஓகே.
கொடுத்துடலாம்.
Okay sir,
பொண்ணு கேட்டா அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஹாய் அர்ஜுன், ஹாய், வாழ்த்துக்கள்.
Hi, thank you.
நல்லா பண்ணுங்க, எல்லாருமே எனர்ஜியா இருக்கீங்க, நல்லா பண்ணுங்க. விரைவில் நேரில் வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன்.
Okay.
okay sir, thank you sir, thank you,
Thank you sir.
Okay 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 brother, okay,
thank you, thank you.
Bye sir.
thank you thank you thank you.
எங்களுக்கு எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சது. அதாவது அவங்களோட ஆக்ஷன் பிளாக் வரும் இதுக்கப்புறம், அண்ட் லவ் சீன்ஸும் வரும், அண்ட் முக்கியமா அப்பா வந்து ஒரு வார்னிங்லாம் கொடுத்துட்டாரு. எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு.
Okay, சரி,
அண்ட் மக்களும் இதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க இன்னும் நிறையா.
ஓகே ஓகே Okay,
Thank you so much sir. இன்னும் நிறைய எதிர்பார்க்குறவங்க கிட்ட. Thank you.
கண்டிப்பாக கண்டிப்பாக சிறப்பாக பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதை கண்டிப்பாக நிறைவாக செய்வோங்கிற நம்பிக்கை இருக்குது. வணக்கம், நன்றி.
ஓகே, ஸோ இப்போ வந்து செட்ல வந்து ஒவ்வொருத்தரையா மீட் பண்ணி பேச போறோம். உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் நிறைய கேள்விகள் கேட்கணும். ஏன் சார் அர்ஜுன் இப்படி வளர்த்துருக்கீங்க? மக்கள் நிறைய பேர் கேட்கறாங்களா இந்த கேள்வி உங்ககிட்ட?
அர்ஜுனை நாங்கள் வளர்க்கவே இல்லை, அவங்க பாட்டி வளர்த்தாங்க. அமெரிக்கா ஃபாரின் அனுப்பிச்சி வச்சுட்டாங்க.
உங்க பையன் ஆனா இப்படி விட்டு கொடுத்து பேசுறீங்க.
ஃபாரினோட கல்ச்சர் அப்படி மாற்றிருக்கு.
பாவம்ல பவி.
பவி பாவமா?
ம் ஆனா அர்ச்சனாவும் உங்களை யாராவது பார்த்திருக்காங்களா? இப்ப பாக்குறப்ப உங்களை வந்து ரியலா பார்க்காம இவங்க அர்ச்சனா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அந்த ஒரு மூடோட இருந்திருக்காங்களா?
சில டைம் வந்து கமெண்ட்ஸே நிறைய பார்க்குறீங்க, திட்டலாம் செய்கிறாங்க. ஸோ அர்ச்சனாவாக தான்
ஏதாவது ஹர்ட் ஆன கமெண்ட் ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் கிடையவே கிடையாது.
இல்ல, எல்லாமே சில் தான். ஓகே, அந்த கேரக்டருக்கான ரெகக்னிஷனா எடுத்துக்கலாம் அதை.
கண்டிப்பா.
என்ன வந்து பல சிபாரிசுகள் வந்திருக்கு. இவர் வந்து பாடினா அப்படியே வந்து செட்லேயே தேன் வந்து அப்படியே மிதந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ரொம்ப போர் அடிச்சுதுன்னா பாட சொல்லி பாட்டு கேட்போம்.
ஓ, கண்கள் இருக்கும் காரணம் என்ன, என்னை நானே கேட்டேனே, உனது அழகை காணத்தானே கண்கள் வாழுதே, மரண நேரத்தில் உன் மடியின் ஓரத்தில் இடமும் கிடைத்தால் இறந்தும் வாழுவே.
சூப்பரா பாடுறீங்க நிஜமா.
Thank you, thank you.
Life before Pavithra and after பவித்ரான்னு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும்ல உங்க லைஃப்ல.
சினி கேரக்டர் லைக் வாய்ப்புக்காக நம்ம ட்ரை பண்ணினே இருந்தோம். ஆஃப்டர் pavithra நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க டேரக்டர் பிரியன் சாருக்கு ரொம்ப thanks. And then set wise co artist hero அர்ஜுனும் சரி, ஹீரோயின் பவித்ராவும் சரி, அவங்க கூட தான் நம்ம ட்ராக் எப்பவுமே வரும்.
மக்கள் வந்து நந்துவை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறாங்க?
இது ரொம்ப ஃபன்னான கேரக்டர். இங்கே பார்த்தீங்கன்னா என் கையை பார்த்தீங்கன்னா தெரியும், கை ஃபுல்லாக கயிறாக இருக்கும். எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்காக ஒரு ஒரு சாமியாக வேண்டி வேண்டி கட்டியிருப்பேன் நான். ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் எப்படி கிடைக்கும்ன்றது நமக்கு தெரியும், போராடிட்டு தான் வருவோம். சப்போர்ட் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாருமே அடித்து அடித்து ஃபினான்சியலாகவும் அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாமே ஒரு பக்கம் கஷ்டம் அந்த மாதிரி போயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி இப்போ ஓகே, ஓரளவுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது. ஒரு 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 மாதிரி லைஃப் நல்லா போயிட்டுருக்கு.
ரொம்ப நாளாக வந்து எல்லாரும் உங்களை மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் சீரியல் இல்லையா? நீங்க எல்லாம் சீரியல் எவ்வளோ மிஸ் பண்ணீங்க?
ரொம்பவே மிஸ் பண்ணோம்.
அப்படியா?
ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்து.
இப்போ எப்படி இருக்கு வந்து பாக்குறப்ப திருப்பி?
சேஞ்சஸ் நிறைய இல்லை, சேமாக தான் இருக்குது.
எஸ், இப்போ நந்து வந்து வளர்ந்துட்டார்ல, அவர் எப்படி பண்ணிட்டு இருக்காரு?
நான் செம்மையாக பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ உங்களோட சீனியர் வெர்ஷன் இருக்காங்கல்ல அர்ச்சனா, அவங்க எப்படி இருக்காங்க?
சூப்பராக இருக்காங்க. எல்லாரும் நல்லா நடிச்சிருக்கீங்க. எனக்கு இந்த சீரியல் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா.
ஓகே, அடுத்து pavithra.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த செட்டு.
சரி, செட்ல உங்களுக்கு மறக்க முடியாத நாள்னா என்ன?
நானும் பாட்டியும் சாரி கட்டின நாள், அது மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த சீனு. பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா சாய் தீக்ஷ்ணான்னு, அவள் என்கிட்ட வந்து அப்பப்போ கேட்பா, ஏய் நீ எப்படி இதெல்லாம் பண்ணுற, உனக்கு அதுலலாம் போகிறதுக்கு பயமாக இருக்காதாடி, அப்படி இப்படிலாம் கேட்பா.
ஸ்டார்டிங்ல பயந்தீங்களா உள்ள வரப்ப செட்?
ஆமாம், எனக்கு நடிக்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும் அப்போல்லாம். இப்போல்லாம் ரொம்ப பிடிச்சி போச்சு நடிக்கிறது.
அர்ஜுன்ட்ட போலாமா? இங்க வந்ததுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பயங்கரமா கிரியேட் ஆயிருப்பீங்கல்ல, எப்படி இருக்கு?
டிடி மனோக்கு வந்து எக்ஸாம் இருக்கு, அவங்களால வர முடியல. இவங்க ரெண்டு பேர் கூட நாங்கள் ஜாலியாக நிறையா விளாடுவோம்.
மேலே ஃபுட்பால் இருக்கும், அங்கே அதை எடுத்து நைஸாக எடுத்துகிட்டு வந்து நாங்கள் பாட்டுக்கு
நைஸா அப்ப யாருக்கும் தெரியாம பண்ணிட்டு இருந்தீங்க அதை இவ்வளவு நாள்.
நைஸாக போய் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் எல்லாரும் விளையாண்டுருப்போம். எல்லாரும் நல்லா இருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. மோஸ்ட் ஆஃப் the teachers தான் சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க சீரியல்.
நீங்க வந்து சொல்லணும், என் சீரியல் பாருங்க.
சில பேர் சொன்னாங்க நல்லா இருக்குன்ட்டு. மோஸ்ட் ஆஃப் the people சொல்லலை.
ஓகே, என்ன ஏம் இருக்கு?
இந்த ஆக்டர் தான்.
ஆக்டர் தான்.
சயின்டிஸ்ட்.
சயின்டிஸ்ட் ரெண்டுமே, ஆக்டர் கம் சயின்டிஸ்ட்.
என் எய்ம் வந்து டாக்டர், ஆக்டர், மிலிட்ரி, ஆர்மி.
எதனால அப்படி தோணுச்சு?
பேர் வாங்கினா நல்லா பேர் வாங்கணும். அமரன் படம் பார்த்து தான் எனக்கே வந்து இந்த தாட்டே வந்துச்சு.
Thank you so much and all the best உங்க எல்லாருக்குமே. Thank you.
Thank you.
So Pavithra settle இருக்க ரொம்ப சீனியர்ஸ் கிட்ட தான் வந்திருக்கோம்.
ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி thank you so much நீங்கள் எல்லாரும் டீமாக எங்களோட செட்டுக்கு வந்ததுக்கு. இது ரொம்ப ஜாலியான ஒரு செட், எப்பவுமே நல்லா ஜாலியாக போயிட்டுருக்கோம். ரசியா,
ஜோதி கேரக்டர்.
இதில் வந்து முரளிங்கிற ஒரு கேரக்டர் நான் பண்ணிகிட்ருக்கேன். இவங்க ஜோதிங்கிற கேரக்டர் என்னோடய ஒய்ஃப் கேரக்டர் பண்ணுறாங்க. அவங்க அண்ணன் கேரக்டர் இவர் கிருஷ்ணா, அந்த கேரக்டர் அவங்க ஒய்ஃப் கேரக்டர் அவங்க பண்ணுறாங்க.
சார், உங்ககிட்ட நான் ஆல்ரெடி கேள்விகள்லாம் கேட்டிருந்தேன், ஞாபகம் இருக்கா?
கேட்டிருந்தீங்க.
எஸ், இங்கே தான் இருந்தாரு.
இதில்
ஏன் சார் அர்ஜுன் இப்படி வளர்த்துருக்கீங்க அப்படின்ற மக்களுடைய கேள்வியெல்லாம் நான் கேட்டேன் அவர்கிட்ட.
ஃபஸ்ட்டு எங்களுக்கு கமெண்ட் படிக்கிறது தான் வேலையாக இருக்கும். ஏன்னா ஆமாம், ஏன்னா நல்ல பாசிட்டிவ் ரோல் பண்ணுறவங்களுக்கு அந்த ஒரு இது இருக்காது. இப்போ எங்களை மாதிரி நெகட்டிவ் ரோல் பண்ணும்போது நிறைய கமெண்ட்ஸ் வரும். அது இப்போ ரீசெண்டாலாம் ரொம்ப மோசமாக மகா மட்டமாக வந்துட்டுருக்கு. இவளெல்லாம் அடிக்கணும், என்னென்ன லாங்குவேஜோ எல்லாம் யூஸ் பண்ணி எங்கள் ரெண்டு பேரையும் நல்லா சரமாரியாக வச்சு பண்ணுறாங்க. பட் என்னென்னா ஓகே, ஒரு டைமில் நம்ம அந்த அளவுக்கு நடிச்சிருக்கோம் அப்படின்னு இந்த விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலை அப்படின்ற மாதிரி கெத்து காட்டிக்கலாம்.
கேரக்டர் வந்து உண்மைன்னு நினைச்சு அந்த அளவுக்கு நீங்க அவங்களுக்கு அந்த ஒரு இம்பாக்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா பக்கத்து வீட்டில் எல்லாருமே கூட என் அம்மாவை திட்டுவாங்களாம், என்னாச்சு, ஏன் இந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணுறா அப்படின்லாம் சொல்லிக்கலாம்.
உங்ககிட்ட யாராவது நேர்ல கேட்டிருக்காங்களா, ஏன் இப்படி பண்றீங்க?
நேரில் ஆமாம், நான் கோவில் போகும்போது நிறையா பேர் இப்படி கேட்டாங்க, ஏன் அந்த குழந்தைக்கு இப்படி தோசை கொடுக்குற, ஏன் அந்த குழந்தைய வந்துட்டு நீ வாட்டர் டேங்க்லலாம் போடுறீங்க, உனக்கும் உன் நாத்தனாருக்கும் வேலையில் அப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க. சரி, அது அகெயின் அது வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு பக்கம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஓகே, மிக்ஸ்டா தான் போயிட்டு இருக்கு எமோஷன்ஸ்.
சீரியல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா வீட்லேயும் நடக்கிறது வந்து நாத்தனாரும் இவங்களும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க, மருமகளும். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸாக இருப்பாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு.
ஓகே, அவங்க ரெண்டு பேரும் இந்த பிளான்லாம் பண்றப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க.
பயங்கர சாரே சொல்லும் போது அது கொலகார கூட்டம் அப்படின்னு அவ்வளோ சொல்லுவார். அந்த மாதிரி பிளான் பண்ணுவாங்க.
உங்களுக்கு எப்படி போயிட்டு இருக்கு? ஏன்னா வந்து இப்போ ஒய்ஃப் வந்து வில்லி கேரக்டரா இருக்காங்க அப்படின்றப்ப ஹஸ்பண்ட் ரோல் வந்து ஒரு பாவப்பட்ட ரோல்.
அவர் அமைதியாக தானே போகணும். அப்போ என்ன சொல்கிறோமோ அதை கேட்டுட்டு போயிடுவார்.
இல்லை,
எதிர்த்து கூட பேச மாட்டார்.
எதிர்த்து பேச மாட்டேன். பட் வந்து அந்த கேரக்டர் எப்படின்னா ஒரு மாதிரி ஒய்ஃப்ட்ட திட்டு வாங்கும், ஆனாலும் அந்த திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல அப்பப்போ ஏதாவது ஒரு இடத்துல ஸ்கோர் பண்ணிக்கிறது நாங்கள். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் என்னோடது.
ஒரு பயப்படுற கேரக்டர்.
ஒரு பயப்படுற கேரக்டர். ஆனால் பயந்தாலும் பரவாயில்ல மைண்ட் வாய்ஸ்ன்னு நிறைய இடம் வெளியே சொல்லிடுவேன் அந்த மாதிரி.
ஒரு மாதிரி காமிக்கலாவும் போயிட்டு இருக்கு.
எஸ், அப்படி தான் இந்த ட்ராக்கே என்னோட வந்து முரளிங்கிறது வந்து ஒரு மாதிரி காமெடியாக, அட் சேம் டைம் வந்து ஒய்ஃபுக்கு ஒரு பயந்த கேரக்டரு, அது மாதிரி ஒரு நல்லா இருக்கும். எனக்கு இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு கேரக்டர். நான் இது வரைக்கும் பண்ணதில் எல்லாமே நெகட்டிவ் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன், பாசிட்டிவ் பண்ணியிருக்கேன், காமெடி இன்னும் பண்ணதில்லை. ஸோ இது வந்து எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு நல்லா இருந்தது.
அண்ட் சார், உங்களை செட்ல அதிகமா பார்க்க முடியல, எங்க பார்த்தாலுமே நீங்க இருக்கீங்க.
இல்ல, இல்ல, இதுக்கு நாங்க எல்லாருமே நாங்க தான், பதில் சொல்றதுக்கு கூட நாங்க தான் சொல்லுவோம்.
ஓ, நான் இன்னைக்கு தான் நினைச்சேன், எப்பயுமே அப்படிதான் இருப்பாரா செட்ல?
சொன்னதுக்கு அப்புறமா நாங்க சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன வேணா சொல்லிக்கிட்டோம். செட்ல எங்க பெண்கள் இருக்காங்களோ, எங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட், ஜென்ட்ஸ் கிடையாது, எங்க ஃபீமேல் ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்களோ, ஒரு பிட்டு பேப்பர்ல பெண்ணு அப்படின்னு எழு பாதுகாப்பா அந்த இவர்கிட்ட நாங்க பாதுகாக்கிறதுக்குள்ள எங்களுக்கு தான் படாத பாடுபடுவோம். அதனால எங்கெல்லாம் பொண்ணுங்க இருக்காங்களோ, இப்ப கூட தப்பா எடுத்துக்காதீங்க, உங்ககிட்ட பேசியிருப்பாரு, மனசாட்சியோட சொல்லுங்க, உங்க ரெண்டு பேர்கிட்ட அந்த ஆளு மூஞ்சி கூட திருப்பி காட்டியிருக்க மாட்டாரு, கரெக்டா? பாத்தீங்களா? இதான். இப்போ நீங்க பேசுங்க கிருஷ்ணா, இந்தாங்க பேசுங்க.
இன்ட்ரடக்ஷன் சூப்பரா கொடுத்திருக்காங்க, நீங்க கண்டிப்பா பதில் சொல்லணும்.
இல்லை, ஆக்சுவலாக கேரக்டரில் அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து செட்டில் இருப்பார். கிருஷ்ணா தான் அவர் கேரக்டர் பேர்.
அது ஒரு ஜாலியாக தான் இருக்கும். எல்லாருக்கிட்டே பேசிகிட்டு இருப்போம். ஆனால் எங்கள் வீடியோ எடுத்து அமுச்சு விட்ருவாங்க. சார்லேருந்து எல்லாருக்கும் அமுச்சு விட்ருவாங்க. என்னை வச்சு டெய்லி செய்வாங்க. அதே மாதிரி நிறைய 75% வந்து நெகட்டிவ் கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் வந்து நான் பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது நல்லவன் போல், ஆமாம், ரொம்ப நல்லவன் போல் அமைதியாக மூஞ்ச மாற்றுறது கஷ்டமாக இருக்கும் எனக்கு.
பாசிட்டிவ் பண்றது கஷ்டம் இல்ல?
ஏன்னா நிறைய நெகட்டிவ் பண்ணதுனால ஆக்ரோஷமாக மூஞ்சி கத்தி அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு இப்போது பாசிட்டிவாக பண்ணணுன்னும் போது ரொம்ப சார் சொல்லி கொடுக்குறத வச்சு தான் நம்ம பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருப்போம். நான் ரெண்டாவது செட்டில் எல்லோரும் கூட ஜாலியாக இருப்போம், அவ்வளோதான். அதை தான் இவங்க எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் டெய்லி நான் தான் மாட்டுவேன்.
ஓகே, ரொம்ப கலகலப்பான ஒரு செட்டா இருக்கு. இதே மாதிரி இதே எனர்ஜி, இதே சந்தோஷம் அண்ட் நிறைய இந்த மாதிரி நீங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். Thank you so much இந்த டீமுக்கு.
Yes, thank you so much once again. நீங்கள் எல்லாருமே எங்களுடைய செட்டுக்கு வந்ததுக்கு thanks a lot. And கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்கள் டீம் பற்றியும் சொல்லியே ஆகணும். முக்கியமாக அது வந்து எங்களுடைய captain director sir Priyan sir வந்து அவ்வளோ அழகாக எங்கள் எல்லாரையுமே வந்து கொண்டு போவார். யாருக்கு ஹெல்த் இஷ்யூ, பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவர் தலையில், மனசில், மைண்டில் வச்சு, ஞாபகம் வச்சு எல்லாருக்குமே அதுக்கேற்ற மாதிரி கோஆப்ரேட் பண்ணி கொண்டு போவார். ஸோ அது ஒன்று. அண்ட் டீம் மொத்தமும் சொல்லணும், எல்லார் பேரையும் சொன்னால் ரொம்ப நேரம் ஆகிடும். ஸோ எல்லாருக்குமே வந்து நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா பிஹைண்ட் the screen எங்களுக்கு வந்து எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால தான் நாங்கள் இங்கே இவ்வளோ ஜாலியாக சிரிச்சிட்ருக்கோம். அண்ட் ஒரு கேரக்டர் மட்டும் அஸ்வின், என்னோட தம்பி ரோலாக பண்ணாங்க. அவர் மட்டும் இப்போ இல்லை, அது மட்டும் கொஞ்சம் மிஸ்ஸிங்காக இருக்கும். ஆமாம், thank you so much.
Thank you so much ma'am. Thank you everyone. Thank you.